அன்னை தாயாவளுடைய திருவடி பாதாரவிந்தங்களை வேண்டி அம்பாளுடைய தீர்த்த உற்சவம் அடியவர்கள் ஒன்று கூடி ஆரவாரமாகி ஆனந்தலயப்படுத்தி தாயானவள் தீர்த்த தடாகத்திலே தீர்த்தமாடுகின்ற அந்த அற்புதமான பெருநாள் இன்றைக்கு தையமாவாசை அபிராமிப்பட்டர் விழா. மனிதனுடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற சகலவிதமான துன்பங்களையும் தங்களுடைய கஷ்டங்களை வேதனைகளை சொல்ல முடியாத துயரங்களை எல்லாம் தீர்ப்பதற்கு அன்னை தீர்த்தமாடுகின்றார். நாங்கள் அதை அன்னையிடம் தீர்க்கின்றோம். அதனாலே தீர்த்த உற்சவம் என்கின்ற பெயர். நாங்கள் எல்லாம் இந்த திருவிழா காலங்களிலே தீர்த்தோம் தீர்த்தோம் என்று சொல்லுகின்ற வளமை எங்களுடைய பாவ புண்ணியங்களை தீர்க்கின்ற ஒரு அற்புதமான நாள். அன்னை தீர்த்தமாடுகின்றால் அந்த தீர்த்த புனிதமான நீரை எடுத்து நாங்களும் தெளிக்கின்றோம், நீராடுகின்றோம், பருந்துகின்றோம். இப்படி அன்னையானவளுடைய அற்புதமான திருக்கோலத்தோடு வீற்றிருக்கின்ற இந்த பெருநாள் தையமாவாசை அபிராமி பட்டர் விழா. நான் நினைக்கின்றேன் இந்த தையமாவாசையிலே அதிகமாக திருவிழாக்கள் இடம்பெறுவது குறைவு. ஆனால் இடம்பெற்றால் அந்த திருவிழா சிறப்பாக இடம்பெறும். அபிராமி பட்டர் விழா சாதாரணமாக அன்னையினுடைய நாமங்கள் பல்லாயிரக்கணக்கானது, அன்னையினுடைய வடிவங்கள் பல்லாயிரக்கணக்கானது. அதிலும் எங்களுடைய அம்பாள் என்பது சொல்லுவதற்கு வார்த்தையிலே அவ்வளவு அழகு. அவளுடைய திருக்கோலம் அந்த அளவுக்கு அப்படி அழகாக வீற்றிருக்கின்றாள். மனிதனுடைய வாழ்க்கையிலே தீர்த்தம் என்று சொல்லுகின்ற பொழுது நாங்கள் அன்னை தீர்த்தமாடி அந்த அற்புதமான நீரை எடுத்து நாங்கள் தெளிக்கின்றோம், நீராடுகின்றோம். இன்னும் ஒன்று, அந்த தீர்த்தத்தை அருந்துகின்ற பொழுது ஆலயத்திலே ஒரு சிறிய கரண்டியிலே தருவார்கள் இல்லையா? அந்த சிறிய கரண்டியிலே வாங்கி நாங்கள் உள்ளங்கையிலே ஏந்தி குடிக்கின்ற பொழுது, அந்த தீர்த்தத்தை அருந்துகின்ற பொழுது அந்த தீர்த்தம் இதுவரைக்கும் தான் செல்லும், கீழே இறங்காது. அந்த அளவுதான் நீர் தருவார்கள் அந்த கரண்டியிலே. தீர்த்தம் என்பது சாதாரணமாக ஒரு டம்ளர்லேயோ அல்லது அரப்பணியோ அப்படியெல்லாம் இல்லை. ஒரு கையளவு மருந்தளவு கையெடுத்து கையிலே நாக்கிலே குடிக்கின்ற பொழுது இந்த அளவு வரைக்கும் தான் அந்த நீர் செல்லும். காரணம், எங்களுடைய நாவிலே இருந்து வருகின்ற வார்த்தைகள் நல்லதாக இருக்க வேண்டும்.
அந்த தீர்த்தம் என்று ஆலயத்திலே இருந்து நாங்கள் குடிக்கின்ற பொழுது தொண்டை வரைக்கும் தான், அந்த கண்டம் வரைக்கும் தான் அந்த தீர்த்தம் செல்லும், உள்ளே செல்லாது. ஏனென்றால் அவ்வளவுதான் சொட்டு நீர். எங்களுடைய கண்டத்திலே இருந்து வருகின்ற வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக வர வேண்டும், நல்லதை பேச வேண்டும், நல்லதை எண்ண வேண்டும், நல்லவர்களோடு பழக வேண்டும், நல்லதையே செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கம் இந்த தீர்த்த திருவிழா. இன்றைக்கு சாதாரணமாக அபிராமி பட்டர் எல்லாரும் அறிந்திருப்பீர்கள். அபிராமி பட்டர் சாதாரணமாக ஒரு பித்தன், பைத்தியகாரன் போல் அந்த அளவுக்கு அன்னை மேலே பைத்தியம் பிடித்திருந்தார், பித்து பிடித்திருந்தார். ஒருவர் மேலே நாங்கள் அன்பு கொண்டு விட்டால் அல்லது ஏதோ ஒரு பொருள் மேலே ஆசை கொண்டு விட்டால் அதை அடைய வேண்டும் என்பது ஒவ்வொருடைய மனதிலும் ஆதிக்கமாக இருக்கும், ஒரு வெறித்தனமாக இருக்கும். அதுபோல அந்த இறைவனை அம்பாளை அதிகமாக நேசிக்கப்பட்டவன் அபிராமி பட்டர். அந்த ஆலயத்திலே வீற்றிருக்கின்றான். ஆலயத்திலே பல பல்லாயிரக்கணக்கான அடியவர்கள் சூழ்ந்திருக்கின்றார்கள். அப்படியே அவன் அம்பாளை மட்டும் நினைத்தவனாக ஒரு கணம் சதா சப்தகாலமும் அம்பாளையே நினைத்தவனாக ஆலயத்திலே வீற்றிருக்கின்றான். அந்த ஆலயத்தை சுற்றி இருக்கின்ற கிராம மக்கள் எல்லாம் அன்றைக்கு தையமாவாசை அடியவர்கள் எல்லாம் அம்பாளை வழிபட்டு வழிபட்டு அம்பாளை ரசித்து அம்பாளை பேரானந்தப்படுத்தி அம்பாளுடைய திருக்கோலத்தை பார்த்து எல்லாரும் ஆலயத்தை விட்டு வெளியேறுகின்றார். அங்கே அந்த நாட்டிலே இருக்கின்ற மன்னன் வருகிறான். எல்லோரும் வழிவிடுகிறார்கள். அப்படியே வந்தவன் அப்படி அம்பாளை பார்த்து தரிசனம் செய்தான். அம்பாளுடைய திருக்கோல மேனி சொல்லுவதற்கு வார்த்தைகள் இல்லை. 1000 சூரியனுடைய பிரகாசம் அம்பாளுடைய கற்பக்கிரக மண்டபத்திலே இருந்து ஒளி வீசுகிறது. பார்த்து வியந்து போனான். உள்ளத்திலே பெரிய ஒரு ஆனந்தம். அப்படி அம்பாளை பார்த்து கொண்டு நிற்கின்றான். எல்லாரும் வந்தவர்கள் எல்லாம் இவனுக்கு மரியாதை செலுத்தினார்கள். அப்படியே ஆலயத்தை சுற்றி வருகிறான். வந்த உடனே எங்களை பித்தன் மாதிரி அப்படியே ஒருவர் குந்தி இருக்கின்றார். தன்னை அவமதிக்கிறான் என்ற எண்ணம் வந்துவிட்டது. இறைவனை பார்த்த உடனே எனக்கு எல்லாம் கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு ஏற்படுவது. ஆனால் அந்த நம்பிக்கை மட்டும் இருக்க வேண்டும். எங்களுக்கு கிடைத்து விட்டது என்ற ஒரு ஆணவம் ஒரு நாளும் மனதில் ஏற்படக்கூடாது. அப்படியே அம்பாளை பார்த்து அப்படியே வருகிறான். அதிலே பித்தன் இருக்கின்றான். அவ்வளவு பேர் மரியாதை செலுத்தினார்கள், இவன் மட்டும் தனக்கு மரியாதை செலுத்தவில்லை என்று ஒரு சிறுக்கு ஒரு கோபம் வந்து விட்டது அவனுக்கு. உடனே பார்த்து அந்த அவனை பார்த்து கேட்டான், இன்றைக்கு என்ன திதி சொல்லுவன்? அவன் மன்னன் கேட்கிறான். அப்போதுதான் அவன் திகைப்படைந்து தன்னை ஒரு நிலைப்படுத்தி வந்தான். வந்த உடனே பார்த்தான் மன்னன் நிற்கின்றான். சுற்ற வர ஆட்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டு நிற்கின்றார்கள். ஒன்றுமே செய்ய அறியாது. உடனே சொல்லிவிட்டால் இன்றைக்கு பௌர்ணமி திதி என்று. உடனே உடனே அவனுக்கு கோபம் வந்து விட்டது. தன்னை அவமதித்து விட்டான். இன்னும் ஒன்று, அவன் பொய் சொல்லிவிட்டான்.
இந்த ரெண்டு கோபமும் அவனை வாட்டி வதைக்க சொன்னான், இவனை பரியிலே கட்டி தொங்க விடுங்கள், கீழே நெருப்பு மூட்டி விடுங்கள். பாருங்கள் எப்படி சொல்லுகிறார். தன்னை அவமதித்தவர். எப்போதும் இறைவனை பார்த்த சந்தோஷம் எங்களுடைய முகத்தை லட்சணப்படுத்தும். அம்பாளை பார்க்க பார்க்க அம்பாளுடைய சாந்தமான முகம் எங்களை லட்சணப்படுத்தும், எங்களுடைய மனதை நல்ல வழிப்படுத்தும். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த இறைவனை பார்த்த அந்த மேனி, அவனுடைய எண்ணம் பாருங்கள் இங்கே மாறிவிட்டது. உடனே கேட்கிறான், பரியிலே கட்டி தொங்க விடுங்கள் என்று, கீழே நெருப்பு மூட்டுங்கள், இவன் பொய் சொல்லிவிட்டான். அவன் அம்பாளை நினைத்தவனாக, ஒரு கணம் நினைக்கவில்லை, சதா சர்வகாலமும் அம்பாளை நினைத்தவனாக இருந்தான். பரியிலே தொங்குகின்றான், கீழே நெருப்பு மூட்டி விட்டார்கள். பாடுகிறான் பாடல் அம்பாளை பற்றி 100 பாடல்கள் பாடினான். அங்கே பாடுகின்ற பொழுது பாடினான் ஒரு பாட்டு, உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகமைய, உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகமைய. அங்கே உதிக்கின்ற சூரியன் ஒரு பிரகாசத்தை தான் தருவான். உச்சியில் திலகமைய, உன்னுடைய நெற்றியிலே இருக்கின்ற குங்குமம் 1000 சூரியனுக்கு சமமம்மா என்று பாடினான். நாங்கள் வானத்திலே ஒரு சூரியனை பார்க்கின்றோம், அது அவ்வளவு பிரகாசமாக இருக்கின்றது. ஆனால் அதற்கு மேலாக உச்சி திலகமைய என்று பாடினான். உன்னுடைய நெற்றியிலே இருக்கின்ற குங்குமம் 1000 சூரியனுக்கு சமம் என்று பாடினான். அம்பாள் அப்படியே விழித்து விட்டான். அம்பாள் அவன் மேலே அப்படியே சொக்கி விட்டான். அப்படியே தன்னை மறந்து இவன் இதிலே இருந்து காப்பாற்றப்பட வேண்டும் என்று தன்னுடைய வலது காதிலே இருக்கின்ற கடுக்கன் என்று சொல்லுவார்கள், கடுக்கன் என்று சொல்லுவார்கள். அந்த தோட்டை கலற்றி வானத்திலே எறிகிறாள். அப்படியே தை அமாவாசை பௌர்ணமியாக மாறியது. இறைவன் மேலே எப்போது எல்லாம் நாங்கள் அன்பு வைத்திருக்கின்றோமோ அந்த அன்பு, அந்த காதல், அந்த வைராக்கியம் எங்களுக்கு நல்லதை தந்து கொண்டே இருக்கு. இன்றைக்கு நல்லது கிடைத்து விட்டது என்று நாளைக்கு இறைவனை மறந்துவிடக்கூடாது. அப்படியே பார்த்தால் அவன் சொன்னது போல கடுக்கன் காதிலே இருக்கின்ற கடுக்கன் வானத்திலே சென்று விட்டது. அந்த அமாவாசை பௌர்ணமியாகிவிட்டது. அன்றைக்கு அவனுக்கு அபிராமி பட்டர் என்கின்ற நாமம் சூட்டி விட்டார்கள். 100 பாடல்களை பாடினார்கள். இன்றைக்கும் ஆலயத்திலே பாடினார்கள், அற்புதமாக பாடினார்கள். இறைவனை நினைக்க நினைக்க உள்ளம் உருகும். நாங்கள் நினைக்கின்றோம், நாங்கள் பாடி எங்களுடைய மனம் மட்டும்தான் கசிகிறது என்று. அங்கே அம்பாளும் கசிந்து விடுவார். எங்களுடைய அன்புக்கு கல்லும் கரையும், எங்களுடைய அன்புக்கு இறைவனும் ஒரு முறை வந்து விடுவார். அப்படி இருக்க வேண்டும். இறை பக்தி என்பது அப்படி இருக்கும். எங்களுடைய பாவங்களை புண்ணியங்களை முன்னோர்கள் செய்த பாவ கர்மங்களை எல்லாம் தீர்ப்பது தீர்த்தோற்சவம். நாங்கள் செய்த புண்ணியத்தை இப்போது இந்த யுகத்திலே அனுபவிக்கவில்லை. நாங்கள் முன்னோர்கள் செய்த புண்ணியத்தை இந்த யுகத்திலே அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தாயர் தந்தையர் செய்த புண்ணியங்கள் எங்களை நன்றாக வாழ வைக்கும்.
சாதாரணமாக ஒருவரை பார்த்து சொல்லுவார்கள், அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள், அவர்களுக்கு என்ன குறை என்று. ஏன் அந்த கொடுத்து வைத்தவர்கள் என்று சொல்லுகிறோம் தெரியுமா? கொடுத்து வைத்தவர்கள் என்றால் எங்களுடைய தாய் தந்தையர்கள் இறைவனுக்கு கொடுத்து வைத்தார்கள், புண்ணியம் சேர்த்து வைத்தார்கள், அதனாலே நாங்கள் இன்றைக்கு நல்லாக இருக்கின்றோம். அவர்கள் கொடுத்து வைத்து விட்டு சென்றார்கள், இன்றைக்கு நாங்கள் நல்லாக இருக்கின்றோம். புண்ணியம் செய்பவர்கள் நாங்கள் இந்த யுகத்திலே முன்னோர்கள் செய்த புண்ணியத்திலே இன்றைக்கு நல்லாக இருக்கின்றோம். அப்படி இறைவனை வணங்குகின்ற பொழுது அபிராமி பட்டர் ஒரு கணம் இறைவியை நினைக்கவில்லை, அம்பாளை நினைக்கவில்லை. சதா சப்த காலமும் 24 மணி நேரமும் அவளை நினைத்திருந்தால், அவளை அழகை நினைத்திருந்தால், அவளுடைய காதிலே இருக்கின்ற கடுக்கனை நினைத்திருந்தால், அவளுடைய ஒட்டியானத்தை நினைத்திருந்தால், அவளுடைய அழகை நினைத்திருந்தால், அவளுடைய திருக்கோலத்தை எந்நேரமும் அவளுடைய சிந்தனை. அதனாலே அவருக்கு அந்த நெருப்பிலே இருக்கின்ற வெக்கை தெரியவில்லை. 100 பாடல்களையும் அம்பாளை வர்ணித்து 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 பாடினார். அப்படி பாடுகின்ற பொழுதுதான் இந்த பாடல் உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் என்று பாடினார். வானத்திலே ஒரு சூரியன் இருக்கும், உன்னுடைய நெற்றி குங்குமத்திலே 1000 சூரியன் இருக்கின்றது அம்மா என்று. அப்போது அம்பாள் இறங்கி விட்டார், தன்னை மெய் மறந்து விட்டார். அப்படியான ஒரு சிறப்பான இந்த அபிராமி பாடலோடு இன்றைக்கு தையமாவாசையிலே அம்பாள் நீராட புறப்பட இருக்கின்றார். நீராடுகின்ற அந்த அம்பாள் செய்த அத்தனை விதமான அனுகிரகங்களும் இன்றைய விழா உபயகாரர்கள் அடியவர்கள் அத்தனை பேருக்கும் நிறைவாகும். இன்றைய ஒரு அற்புதமான நாளிலே அன்னையினுடைய அழகு ஒரு பேரழகு, அன்னையினுடைய திருக்கோலம் ஒரு பேரழகு. பார்ப்பதற்கு எங்களை அறியாமலே எங்களிடம் இருக்கின்ற கவலைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அத்தனையும் நீங்கிவிடும். அப்படி ஒரு பேரழகோடு அம்பாள் உங்களுக்கு திருக்கோல தரிசனம் காட்சி தந்திருக்கின்றார். இன்றைக்கு தீர்த்தமாடி அந்த தீர்த்தத்தை நாங்கள் தெளிக்கின்றோம், பருகுகின்றோம், அருந்துகின்றோம், நீராடுகின்றோம். அத்தனை விதமான பாவ புண்ணியங்கள் எல்லாம் கலைந்து பிறப்பிக்கும் பிறப்பு எங்களுக்கு மீண்டும் கிடைக்காத ஒரு பிறப்பு இன்றைக்கு கிடைத்துவிடும். இன்னும் ஒரு ஜென்மம் கிடைத்து விடும் என்று நாங்கள் யோசிப்போம். அப்படி கிடைத்தாலும் என்ன பிறப்பு கிடைக்குமோ தெரியாது. இந்த பிறப்பிலே நாங்கள் முழுமையாக அடைய வேண்டும் என்றால் அது இறை பக்தியே எங்களுக்கு மேன்மை தரும். நல்ல எண்ணம், நல்ல சிந்தனை, நல்லவர்களோடு பழகுதல், நல்லவற்றை பகிர்ந்து கொள்ளுவதல், இதெல்லாம் ஆலயத்திலே இருந்து எடுக்கப்படுகின்ற அப்படியான அந்த நல்லது விடயங்களோடு இன்றைக்கு தை அமாவாசை அபிராமி பட்டர் பெருவிழா எல்லோரும் கூடியிருந்து அம்பாளுடைய தீர்த்த திருவிழாவை அற்புதமாக நடாத்துகின்றார்கள். இன்றைய விழா உபயகாரர்கள், அடியவர்கள், விழா குருக்கள் சிவஸ்ரீராம் சபாநாத குருக்கள் எங்களுடைய மாமா அவர்கள் எல்லோரும் சேர்ந்து அற்புதமான ஒரு பரிபாலன சபையினர்கள். நான் போன ஆண்டு இந்த ஆலயத்திலே மகோற்சவம் இடம்பெறுகின்ற பொழுது முகநூல் வழியாக பார்த்து ஒரு பெருமைப்பட்டிருந்தேன். இந்த இடத்திலே ஒரு சிறிய ஆலயம் அமைந்து அற்புதமாக திருவிழா செய்திருந்தார்கள். முகநூல் வழியாகத்தான் பார்த்திருந்தேன். அது ஒரு அம்பாளுடைய திருவருள். எது நடக்க வேண்டுமோ அது என்னென்ன காலத்தில் நடக்க வேண்டும், அது இறைவனுடைய செயல்.
அது அணுன்றி அது இறைவன்றி அணுவும் அசையாது, அவனின்றி அணுவும் அசையாது என்று சொல்லுவார்கள். இறைவி எந்த நேரத்திலே எது செய்ய வேண்டுமோ அப்படியான ஒரு ஆலயத்தை அற்புதமாக அமைத்து கும்பாபிஷேகத்தை கண்டு இன்றைக்கு நிறைவு கண்டு இன்றைக்கு இரண்டாவது வருடம் அற்புதமாக திருவிழா செய்து கொண்டிருக்கின்றார்கள். நல்ல கிராமம் சார்ந்த மக்கள், நல்ல பரிபாலன சபையினர்கள், எதிர்கால வளர்ச்சியிலே ஒரு அற்புதமான திருவிழா இன்னும் அற்புதமாக செய்யக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே ஆலய பரிபாலன சபையினர், உபயகாரர்கள், சிவாச்சாரியர்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய சார்பில் நன்றிகளையும் அன்புகளையும் வாழ்த்துக்களையும் பகிர்ந்து அம்பாளுடைய அனுகிரகமும் திருவருளும் மென்மேலும் எல்லாருக்கும் கிடைக்க அம்பாளுடைய திருவடிகளை வேண்டி அனைவரும் பிரார்த்திப்போமாக. ஹரஹர நம பார்வதி பதே.